Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மாவட்டம் அல்லிநகரம், கடமலைக்குண்டு, கம்பம் உள்ளிட்ட பகுதிகளில் நிர்வாகிகள் சந்திப்பு மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்றல். இந்த நிகழ்ச்சிக்காக இந்த மாவட்டத்திலே இன்றைக்கு சுற்றுப்பயணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கம்பத்திலே இந்த மாவட்டத்திலேயே புகழ்பெற்ற கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் திருக்கோயில் மிக நெடிய ஆன்மீக பாரம்பரியம் பின்னணி கொண்டது. இந்த கோயிலிலே திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்கள், இந்த கோயில் மட்டுமல்ல, இந்த மாவட்டத்துல பல இடங்கள்ல கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் தனியார் ஆக்கிரமிப்பிலே இருக்கின்றது. கோயில் மூலம் வரக்கூடிய வருவாய், அதனை வைத்து கோயிலுக்கான திருப்பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அதை விடுத்து இங்கே கோயில் வருவாய் முழுக்க முழுக்க அறநிலையத்துறையினுடைய கணக்கிலே சென்று விடுகிறது. செய்யக்கூடிய திருப்பணி எல்லாமே உபயதாரர்கள் மூலமாகத்தான் திருப்பணிகள் செய்யப்படுகிறது. உபயதாரர்கள் அறநிலையத்துறை நிர்வாகத்திற்கு உட்பட்ட ஒரு கோயிலிலே திருப்பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அனுமதி வாங்க வேண்டும். கோயிலுக்கு ஒரு சுவர் கட்டி கொடுக்கணும், ஒரு கதவு கொடுக்கணும், அல்லது கோயில்ல கோபுரம், அன்னதான திட்டம் கூட பக்தர்களுடைய காணிக்கை மூலமாகத்தான் திருப்பணி செய்யப்படுகிறது. ஆனால் அதே நேரத்திலே சர்ச்சுகள், மசூதிகள் பழமை வாய்ந்தவற்றை புதுப்பிப்பதற்கு அரசாங்கம் பொது நிதியிலே இருந்து நிதியை ஒதுக்குகிறது. இந்த நிலைமை மாற வேண்டும். இந்த கோயில்களிலே திருப்பணி அரசு நிதியிலே இருந்து செய்யப்பட வேண்டும். கோவில் சொத்துக்கள் மீட்கப்பட வேண்டும். இது சம்பந்தமான கோரிக்கையை நான் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கும் எடுத்துச் செல்கிறோம். அடுத்ததாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் அது தரமானதாக நோயாளிகளுக்கு வேண்டிய சிகிச்சை கொடுக்கக்கூடிய வகையிலே இங்கே மருத்துவர்களின் எண்ணிக்கை இல்லை, தேவையான மருத்துவ உபகரணங்கள் இல்லை. இந்த அரசு மருத்துவமனைகளை எல்லாம் சுகாதாரத்துறை மூலமாக மேம்படுத்த வேண்டும். இந்த பகுதியில பல்வேறு விதமான வளர்ச்சி பணிகள் அப்படியே தடைபட்டு நிற்கின்றது. இப்பொழுது இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசாங்கமும் அந்த வளர்ச்சி பணிகளிலே கவனம் கொடுக்க வேண்டும். நீண்ட காலமாக இந்து மக்கள் கட்சியுடைய கோரிக்கை, கண்ணகி கோவிலுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி மட்டும்தான் போய் வழிபாடு செய்வதற்கு அனுமதி என்கிற நிலை இருக்கிறது. ஒரு 20 லட்ச ரூபாய் சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அந்த பாதையை செப்பனிடுவதற்கு, அது கூட சரிவர இல்லாமல் இருக்கிறது. எனவே இந்த விஷயத்திலே கவனம் கொடுத்து கண்ணகி கோவிலிலே மாதந்தோறும் பௌர்ணமி தோறும் சென்று வழிபடக்கூடிய வகையிலே அந்த கோவிலுக்கு நம்முடைய வழிபாட்டு உரிமையை மீட்டுக் கொடுக்க வேண்டும். இது தமிழக அரசாங்கத்தினுடைய கடமை என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்பொழுது நாடாளுமன்றத்திலே முதல் முதலாக எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு ராகுல் அவர்கள் என்ன பேசுவது என்பது தெரியாமல் இந்துக்கள் என்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சி, அங்கே இருக்கக்கூடியவர்கள் இந்து அமைப்பை சார்ந்தவர்கள், RSS அமைப்பை சார்ந்தவர்கள் இந்துக்கள் அல்ல என்று பேசியிருக்கிறார். நாங்கெல்லாம் இந்துக்கள் தான், நாங்க பிஜேபியில இருக்கோம், இந்து முன்னணியில் இருக்கிறோம், RSSல இருக்கிறோம். ஆனா ஒரு பிளவுபடுத்தக்கூடிய எண்ணத்தோடு இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் எழுதி கொடுத்ததை, இந்தி கூட்டணிக்காரன் எழுதி கொடுத்ததை ராகுல் அவருக்கு பாவம், அவருக்கு ஒன்றும் பெரிய சரித்திரம் வரலாறு அதெல்லாம் தெரியாது. ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் எதிர்கட்சி தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதே தெரியாது. அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்தா என்னை கட்டி பிடிக்கல, என்னை பார்த்து கண்ணடிக்கல, என்னை பார்த்து அவங்க வணக்கம் போடல, இதெல்லாம் அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. சிவபெருமானுடைய படத்தை காட்டி சிவ தத்துவத்திற்கு அவர் ஒரு புதிய விளக்கம் கொடுக்கிறாரு. சிவபெருமான் சூலத்தை பின்னாடி வச்சிருக்கிறாரு, அபயக்கரம் வச்சிருக்கிறாரு, சிவபெருமான் வந்து அவர் ஹிம்சிப்பவர் அல்ல, அப்படி இப்படின்னு என்னென்னமோ புது புது, அதாவது இதெல்லாம் சிவ நிந்தனை செய்யக்கூடிய விஷயம். இது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய கோடான கோடி சிவபக்தருடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது. இதற்கு நாங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்திலே இருக்கக்கூடிய சிவாலயங்களில் எல்லாம் தேவாரம் திருமுறைகளை பாடி நாங்கள் ராகுலுக்கு கண்டனம் தெரிவிக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் இந்து அமைப்பை சார்ந்தவர்கள், இந்து மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மீது பொய் வழக்கு போடப்படுகிறது. நேற்று இந்து எழுச்சி பேரவையினுடைய, இந்து இளைஞர் எழுச்சி பேரவையினுடைய தலைவர் பல சந்தோஷ்குமார் அவர்கள் கோவால பேசுனதுக்கு இங்க வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்காங்க. இந்து மக்கள் கட்சியுடைய மாநில செயலாளர் TC Senthilkumar அவர்கள், அவர் பொய் வழக்கு போடப்பட்டு நம்முடைய கோவையிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல நம்முடைய இளைஞரணி தம்பி பிரபு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நம்முடைய பேஸ்புக்ல, ட்விட்டர்ல இந்துக்களுக்கு ஆதரவான எந்த பதிவை போட்டாலும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து காவல் நிலையத்திலே கொண்டு வந்து பொய் வழக்கு போடுகிறார்கள், சிறையிலே அடைக்கிறார்கள். நேற்று வந்து அவர் மேல கோவால பேசுனதுக்கு இங்க கேஸ் போட்டு உள்ள அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா நேற்றைய தினம் கோவை சர்ச்சிலே, தென்னிந்திய திருச்சபை என்கின்ற அந்த சர்ச்சிலே பேசிய பாதிரியாருடைய பேச்சு தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மிக மோசமான வகையிலே இந்து சமயம் குறித்து, இந்துக்கள் குறித்து அவமானப்படுத்தக்கூடிய வகையிலே அவர் பேசியிருக்கிறார். ஆனா அவர் மேல நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி இந்த பாட்டு பாடுறாரு கோவன், அவர் வந்து மிக மோசமா ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இவ்வளவு நாள் ஆள் காணாம போயிருந்தாரு, இப்ப வந்து காவி தான் கஞ்சா விக்குதுங்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடுறாரு. உண்மையில கஞ்சா விற்பதும் உண்மையில வந்து போதைப் பொருளை பயன்படுத்துவதும் இங்க காவியா பயன்படுத்துது.
திமுக அயலக அணி செயலாளர் தான் ஜாஃபர் சாதிக்கு தான் போதைப் பொருள் கடத்தினார். அந்த வழக்குல கைது செய்யப்பட்டு இப்ப வழக்கை சந்திச்சு கொண்டிருக்கிறார். திமுக ஆட்சியில தான் கள்ளச்சாராய சாவு. இந்த கோவன் போன்றவர்கள் தொடர்ந்து நரேந்திர மோடியை, பாரதிய ஜனதா கட்சியை, இந்துக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில பாட்டு பாடிட்டு இருக்காங்களே ஒழிய, இவங்க வந்து எந்த காலத்திலுமே இந்த உண்மையான போதைப் பொருள் கடத்தல், இந்த கஞ்சா இதற்கு எதிராக அவர்கள் எந்த விதமான விழிப்புணர்வும் ஏற்படுத்தவில்லை. மாறாக வெறுப்பு பிரச்சாரத்தை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்திலே கஞ்சா போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதுக்காக ஸ்டாலின் சர்வாதிகாரியாக மாற வேண்டும் அப்படியெல்லாம் சொல்றாரு. ஆனா உண்மையில் அந்த மாதிரி இல்ல. இந்த நிலைமை மாற வேண்டும். தமிழகத்தை ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும்.
இப்ப கோயில் நிலங்கள்லாம் மீட்கப்படணும்னு சொல்லியிருக்கீங்க. கம்பம் கம்பராய பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான 10 ஏக்கர் 40 சென்ட் இடம் இன்னும் பலரோட ஆக்கிரமிப்பு இருக்குது. இதுக்கான என்ன முயற்சி எடுக்கிறீங்க?
அதுக்காகத்தான் இப்ப நேர்ல நம்ம வந்திருக்கிறோம், இங்க பார்த்திருக்கிறோம். இந்த இடத்துல தரிசனம் பண்ணணும்னு நீண்ட நாள் எங்களுடைய ஆசை. இதுக்கு சம்பந்தமாக விவரங்களை சேகரித்து நாங்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் அறநிலையத்துறையிடையும் கொடுப்போம், நீதிமன்றத்திலையும் சொல்லணும். இது நல்ல ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஆன்மீக வளாகம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றி இதெல்லாம் கோயில் வளர்ச்சி பணிகளுக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கிற அனைவருடைய கோரிக்கை.
ஆக்கிரமிப்பு காரணமே இந்த இது வேலை செய்யற அதிகாரி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு
உண்மைதான். இதுல அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது பரவலா தமிழ்நாடு முழுக்க இத்தகைய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அதனால இதை வந்து அதிகாரிகள் மூலமா நிர்வாகம் பண்றதை விட்டு இன்னும் அறநிலையத்துறையில இன்னும் சொல்ல போனா அறநிலையத்துறையே கலைச்சிட்டு அரசியல்வாதி இந்த அதிகாரிகள் இவங்க பிடியிலிருந்து இந்த கோயிலை விடுவித்து நம்ம அறங்காவலர்கள் மூலமாக இந்த கோயில்களை எல்லாம் நடத்த வேண்டும். அறங்காவலர் சபைகள் மூலமாக இந்த கோயில்களை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதிகாரிகள் ஊழல் மடிந்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அதனால இதை வந்து சரி செய்யணும். பாருங்க, அதுல கூட இந்த திருப்பணி செய்யக்கூடிய இடத்துல வாடகைதாரர்கள் இருக்கிறவங்க உள்வாடகைக்கு விடுறது, இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இங்கே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக நாம சம்பந்தப்பட்ட மேலதிகாரியுடைய கவனத்திற்கு நாம எடுத்து செல்வோம்.